வணக்கம், welcome to Suvai 6. இன்னைக்கு பீட்ரூட் பொரியல் குக்கரில் எப்படி செய்கிறங்கிறது பார்க்கலாம். குக்கரில் செஞ்சால் டக்குன்னு செஞ்சிடலாங்க. நாங்கள் வந்து இதை ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சோம். குழம்பு வைக்காமல் இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சு அதையே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி ஒரு நாள் பண்ணுவோம். அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், கடுகு போட்டோம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் 2 போட்டுக்கலாங்க. எப்போவுமே நான் தாளிக்கிறதுக்கு இதான் யூஸ் பண்ணுவேன். தாளிக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 3, வரமிளகா ஒரு 2 போட்டுருக்குறேங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா காரம் இருக்கணும். 2 கிழங்கு பீட்ரூட் இனிக்குங்கிறனால கொஞ்சம் காரமாக போட்டு பொரியல் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு மிளகா எச்சாவே போடணுங்க இந்த மாதிரி பொரியல் பண்ணும்போது. தேங்காய் துருவலும் நிறையா போடுவோம், அதனால் கொஞ்சம் மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக செய்கிறனால பிசையும் போது உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி போட்டுருக்கேன். 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், 2 வர மிளகா போட்டிருக்கிறேன். பொரியலாகவும் இதே மாதிரி செய்யலாம். அப்போ செய்கிறப்ப வேணால் உங்களுக்கு மிளகா குறைச்சி போட்டுக்கோங்க. பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ பீட்ரூட் போட்டுக்கலாம். திருவி வச்சுருக்குறேங்க. திருவி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது திருவி இருந்தால் தான் நல்லாயிருக்கு. பொரியல்னால் அரிஞ்சு சின்னதாக அரிஞ்சும் செய்யலாம், இந்த மாதிரி திருவியும் செய்யலாம். நாங்கள் 2 விதமாகவும் செய்வோங்க பொரியல். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் செய்கிறோம், பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி நிறைய வச்சிடக்கூடாது, அளவாக வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஒரு நாளைக்கு ரொம்ப குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பொரியல் செஞ்சு விட்ருவேங்க. இந்த மாதிரி பீட்ரூட்டு, புடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே இதே மாதிரி செய்வேங்க. குக்கரில் செஞ்சுருவேன். இப்போ வந்து உங்களுக்கு மூடி வச்சுக்கிறோம், விசில் போட்டுக்கிறோம். விசில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் கிழங்கு பொறுத்து விட்டுக்கலாங்க. கிழங்கு எவ்வளோ எப்படி வேகும்னு நமக்கு தெரியாது, அதனால் நாங்கள் 4 விசிலே விட்டுருவோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் இருக்கும், அது வற்ற வரைக்கும் உங்களுக்கு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வத்துனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையவே போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பொரியலாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இந்த மாதிரி ஈஸியான நல்ல நல்ல ரெசிபிஸ் இருக்குது, இனிமேலும் வரும். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இன்னுமே நல்லா ட்ரையாக வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ட்ரை ஆயிடுச்சு, நீ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் ஒரு நாள் இந்த மாதிரி கூட லஞ்சுக்கு ரெடி பண்ணுவோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோட இல்லத்தரசின்னு ஒரு சேனல் வச்சுருக்கிற கோலம் சேனல் அது, அந்த சேனலையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.